சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
உலகின் மிகப்பெரிய டெக் நிறுவனங்களில் ஒன்றான Google இந்தியாவில் இதுவரை எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு ஆந்திராவில் பெரிய அளவில் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது. ஆந்திராவின் விசாகப்பட்டினத்தில் ஒன்று புள்ளி மூன்று இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் Google நிறுவனம் ஏஐ மையம் அமைக்க உள்ளது. இதுபற்றி அதிமுகவைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கூறும்போது, அமெரிக்காவிற்கு வெளியே Google நிறுவனம் செய்யக்கூடிய மிகப்பெரிய முதலீடு இதுதான். Google நிறுவனத்தின் சிஇஓ சுந்தர் பிச்சை தமிழகத்தைச் சேர்ந்தவர், மதுரை மண்ணின் மைந்தர். உலகளாவிய அளவில் தொழில்நுட்பத் துறையில் புரட்சியை ஏற்படுத்தி வருகிறார். அவரை அணுகி முறைப்படி அழைப்பு கொடுத்திருந்தால் தமிழகத்திற்கு இந்த மையம் வந்திருக்கும். தமிழகத்திற்கு வரவேண்டிய பதினைந்து பில்லியன் டாலர் முதலீட்டை திமுக அரசு கோட்டை விட்டது. அந்த மையம் செயல்பட துவங்கினால் வருடத்துக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கும். அந்த வாய்ப்பை தமிழகம் பறிகொடுத்திருக்கிறது என்றார். இதற்கு திமுகவின் செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் பதிலளித்தார். ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது பல நிறுவனங்கள் ஆந்திராவுக்கு சென்றன. இந்தியாவில் வெளிநாட்டு நிறுவனங்கள் முதலீடு செய்வதில் பாஜகவின் அழுத்தம் உள்ளது. அதனால்தான் தமிழகம் புறக்கணிக்கப்படுகிறது என்றார். Google ஏஐ மையம் தொடர்பாக அதிமுக திமுக இடையே ஏற்பட்டுள்ள மோதல் பற்றி ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு மகனும் அந்த மாநில அமைச்சருமான NaraLokesh கூறும்போது, சுந்தர் பிச்சை தமிழக மண்ணை பூர்வீகமாக கொண்டவராக இருக்கலாம், ஆனால் அவர் இந்தியர். அந்த வகையில்தான் ஏஐ மையத்தை அமைக்க இந்தியாவின் அங்கமான ஆந்திர மாநிலத்தை தேர்வு செய்துள்ளார். இதில் யாரும் அரசியலை நுழைக்கக்கூடாது என கூறியுள்ளார்.